தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வு கொடுக்கிற வல்லலே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். தேடி வந்தீரே, திடப்படுத்தினீரே, ஆசீர்வதித்தீரே, நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் காண செய்கிறீரே, இரக்கத்திலே அன்பிலே வேரூன்ற செய்கிறீரே, நன்றியப்பா. புதிய பாதைகளை, புதிய திட்டங்களை நாங்கள் காண செய்கிறீரே, நன்றி. இரக்கமும் அன்பும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே, நன்றி. உற்சாகமாய் ஊக்கமாய் எங்கள் வாழ்வை வழிநடத்துகிறீரே, நன்றி. பேரிரக்கத்தினால் பேரன்பினால் எங்கள் வாழ்வை திடப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதியுங்க. புதிய நாளிலே புதிய வல்லமை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. புதிய ஆசீர்வாதம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. புதிய கிருபை எங்கள் வாழ்வில் வெளிப்படுவதாக. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைந்தவர்களாய், பலமடைந்தவர்களாய், ஆரோக்கியம் பெற்றவர்களாய் இருக்க எங்கள் வாழ்வை முன்னின்று வழிநடத்துவீராக. அப்பா, எங்கள் குடும்பங்கள் விசுவாச குடும்பங்களாய் மாறுவதாக. விசுவாச குடும்பங்களின் செயல்பாடுகள் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இருப்பதாக. நன்மைத்தனங்கள் எங்கள் வாழ்வில் வேரூன்றுவதாக. ஆசிர்வாதம் எங்கள் வாழ்வை தொடருவதாக, எங்கள் குடும்பத்தை தொடருவதாக. எல்லா நிலையிலும் உமக்கு உகந்த பிள்ளைகள், உம்முடைய அன்பின் சாட்சிகள் என்று நாங்கள் எல்லா விதத்திலும் வெளிப்படுத்த எங்களோடு தங்கி இருப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.